வணக்கம் நண்பர்களே. இன்றைய திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் சு. மனோகர், மீனாட்சி சுந்தரம் பெரியகுளம் அரசு உயர்நிலைப்பள்ளியினுடைய தலைமை. அதிகாரம் 111, புணர்ச்சிதல். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்று கண்ணே உள. ஐம்புலன் இன்பம் பெண்ணிடத்தே. பிணிக்கு மருந்து பிரமன் அணியே தன்னோய்க்கு தானே மருந்து. காம நோய்க்கு பெண் மருந்து. தாம் தோல் இனிதுகொல் தாய் கண்ணான் உலகு. காளியின் தோள் தழுவுவது இன்பம் இன்பம். நீங்கின் தெரூஉம் குறுகுங்கால் தன் என்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். நீங்கின் சுடும் நெருங்கின் பெண் ஏத்த பொன் அவை போலுமே தோளார் கதினாள் தோள். பூந்தோள்களை தழுவும் போது இன்பமே இன்பம். உரிதொரு உயிர்த்தளிப்ப தீண்டலால் பேதைக்கு அமிதின் இயன்றன தோள். தோள் தழுவுதல் புத்துணர்வு தரும் அமிழ்தம். தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. ஈதல் போல் இன்பம் மனைவியை தழுவுதல். வீழும் இருவர்க்கு இனிதே வலியிடை போழப்படா முழக்கு. காற்று புகாதபடி இருக்க தழுவுதல் பேரின்பம். ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். ஊடல், உணர்தல், புணர்தல் காமத்தின் பயன்கள். அரிதொரு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதொரு சேயை மாட்டு. புணரும் போதெல்லாம் புது புது இன்பம் வரும். திருக்குறளை படியுங்கள். திருக்குறள் படி வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.